மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.
சாப்பிட்டு பாருங்க, டேஸ்ட் சும்மா கெத்தா இருக்கும்.
Daily double roasted rava, the perfect rava.
Coimbatore corporation லிமிட்ல இருந்து 2 கிலோமீட்டர்ல லேண்ட் 8 லேக்ஸ்க்கு. Sri baby properties, Coimbatore.
மாநிலத்துக்கு 10 டிஜிபி இருப்பாங்க. இப்போ அந்த மாநிலத்தை ஆள்ற கட்சிக்கு அந்த தலைவருக்கு புதுசாக ஒருத்தன் அப்போ தான் அந்த வருஷம் தான் டிஜிபி ஆயிருப்பான். அவனை பிடிச்சிருக்கும், இல்லை ஏதோ வகையில் உள்ளம் கவர்ந்துருப்பார். உடனே அவரை தூக்கி டிஜிபி ஆகிடுவாங்க. அப்போ முன்னாடி இருந்தவங்கலாம் சீனியாரிட்டியாக அவருக்கு இவங்க சல்யூட் பண்ணுற மாதிரி ஆகிடும். கரெக்டாக இங்கே எல்லாம் முட்டு சந்து கூட்டு போவாங்க. முடிஞ்ச உடனே தோக்குற மாதிரி இருந்தோன்னா பொக்கே தூக்கிட்டு அங்கே போயிடுவாங்க. இது இந்த மாதிரி ஆஃபீஸர்ஸும் இருக்காங்க. சில ஆஃபீஸர்ஸ் அது என்ன பண்ணாங்க நம்ம வேலையை நம்ம பார்ப்போன்ட்டு போய்கிட்டு இருப்பாங்க. இப்போ jayalalitha இருந்தாங்கன்னா அவங்க நேரடியாக பல விஷயங்களை கண்காணிச்சாங்க. மீட்டிங்லலாம் பேசியிருக்காங்க, வந்தால் விடமாட்டேன்னு. அந்த மாதிரி அந்த அதிகாரிகளை வந்தால் ஒரு வழி பண்ணாங்க. நம்ம சிஎம் அந்த மாதிரி கிடையாது. அவருக்கு யார் மேலேயும் வெஞ்சன்ஸ் கிடையாது, ஒரு இதுவே கிடையாது. அதிகாரிகளும் அந்த மாதிரி கிடையாது. நீதிமன்றம் வழக்கை கையில் எடுத்து எவ்வளோ சீக்கிரம் பண்ணுதோ அவ்வளோ சீக்கிரம் இவருடைய பொறுப்பு விடுவிக்கப்படும். இல்லை நீதிமன்றத்தில் ஹியரிங் வரதுக்கு லேட் ஆகுது, ஒரு 6 மாதம் ஆகுதுன்னா 6 மாதம்.
வணக்கம் சார்.
வணக்கம்.
புதிய பொறுப்பு டிஜிபி நியமனம் இந்நிலையில் நேற்று அந்த சக டிஜிபிகள் 8 பேர் வந்து அந்த விழாவில் கலந்துக்கல, கமிஷனரும் கலந்துக்கல. இப்போ போய் இன்று போய் சந்தித்து அந்த சென்னையில் இருக்கக்கூடிய அந்த குற்ற பதிவேடுகள்லாம் வந்து பொறுப்பு டிஜிபி வந்து கொடுத்துட்டு வந்திருக்காங்க. ஃபஸ்ட்டு இந்த பொறுப்பு டிஜிபி நியமனம் இங்கே இருக்கக்கூடிய சக டிஜிபிகள் வந்து ஒரு மிகப்பெரிய அளவில் வந்து ஒரு சலசலப்பு ஏற்படுத்தியிருக்கு. அவங்களே வந்து ஒரு அதிருப்தியில் இருக்காங்கன்னு சொல்லி தகவல் வருது. சொல்லுங்கள் சார், என்ன நடக்குது?
நீங்கள் சொல்லுங்கள், ஏன் இந்த பிரச்சனை வருது? அவரும் டிஜிபி தானே, அவரை நியமிச்சா என்ன பிரச்சனை? நீங்கள் என்ன, உங்களுக்கு என்ன புரிதல் இருக்குது சொல்லுங்கள், அதுக்கப்புறம் நான் சொல்கிறேன்.
சார், இங்கே வந்து சீனியர் லிஸ்ட்டில் சீனியாரிட்டியில் வந்து ஒரு 4 பேர் இருக்காங்க. ஸோ அந்த லிஸ்ட் இருக்குது. ஸோ அந்த லிஸ்ட்டை வந்து அவங்க யூபிஎஸ்சிக்கு அமைச்சிருந்தாங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து அந்த லிஸ்ட்டில் இருக்க ஒரு 3 பேர் தான் வந்து இன்றைக்கி வந்து அடுத்த டிஜிபியாக வந்து இங்கே நியமனம் செய்யப்படுவாங்க. யூபிஎஸ்சி யாரை வந்து ஷார்ட் லிஸ்ட் பண்ணி ஹோம் மினிஸ்ட்ரியிலேருந்து இங்கே.
கவர்மெண்ட்டுக்கு இவரை பிடிச்சிருக்கு, நியமிச்சான்னா.
பட் உச்சநீதிமன்றம் வந்து ஒரு புரோட்டோகால் கடைபிடிக்கிறாங்கல்ல சார். டிஜிபி நியமனங்கிறது இப்படி தான் இருக்கணும், இந்த பொறுப்பு டிஜிபிலாம் வந்து நியமனம் செய்யக்கூடாது, அதே போல் இந்த எக்ஸ்டென்ஷன்ஸ் கூட கூடாதுன்னு சொல்லிட்டு நீதிமன்றம் சில விதிமுறைகளை விதிச்சிருக்காங்க. ஸோ அதை மீறி இங்கே வந்து தமிழ்நாடு அரசு மட்டும் இல்லை, பஞ்சாப்லேயும் சரி, உத்தரப்பிரதேசலையும் சரி, ஆந்திரா, மத்திய பிரதேஷ் இந்த மாதிரி பல்வேறு மாநிலங்கள் நியமிக்கிறாங்க. ஆனால் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இது ஒரு பேசு பொருளாக இருக்குது. ஸோ அதனால தான் கேட்குறேன்.
பொறுப்பு நீதிபதி பொறுப்பு டிஜிபி பொறுப்பேற்றதில் இவ்வளோ பிரச்சனை இருக்குது. ஊபி, பஞ்சாப்பு, ஜார்க்கண்டு இந்த மாதிரி. முதல்ல இது ஏன் இந்த பிரச்சனை பெருசாகுதுன்றதை பற்றி சொல்லிடுறேன். இது மாதிரி பல தடவை நடந்திருக்கு. நீங்கள் பார்த்தீங்கன்னா எனக்கு என்னென்னு இப்போ ஒரு மாநிலத்துக்கு 10 டிஜிபி இருப்பாங்க.
இப்போ அந்த மாநிலத்தை ஆள்ற கட்சிக்கு அந்த தலைவருக்கு புதுசாக ஒருத்தன் அப்போ தான் அந்த வருஷம் தான் டிஜிபி ஆகிருப்பான், அவனை பிடிச்சிருக்கும், இல்லை ஏதோ வகையில் உள்ளம் கவர்ந்துருப்பார், உடனே அவரை தூக்கி டிஜிபி ஆக்கிடுவாங்க. அப்போ முன்னாடி இருந்தவங்கலாம் சீனியாரிட்டியாக அவருக்கு இவங்க சல்யூட் பண்ணுற மாதிரி ஆகிடும். இல்லாட்டி டிஜிபி ஒருத்தர் வந்துடுவார், சீனியாரிட்டி பிரகாரம் கொடுக்க வேண்டியிருக்கும், வேறு வழியே கிடையாது, சரி போட்டு தொலை அப்படின்னு போட்டுட்டு இவர் இஷ்டப்பட்டவரை இன்னொரு பொறுப்பு போட்டுருவாங்க, க்ரைம் டிஜிபி அப்படின்னு போட்டு அவர்கிட்டே எல்லாம் பார்க்க சொல்லுவாங்க. இவர் டெய்லி வந்து அப்படி ஈயை பிடிச்சி ஓட்டி அடிச்சின்னு இருப்பார்.
பேருக்கு மட்டும்தான் டிஜிபி.
அந்த மாதிரி ஆகிடும். அப்படி இல்லையா திடீர்னு கோச்சிக்குவாங்க, என்ன நீ இது பண்ணுற, நீங்கள் ரிசைன் பண்ணுங்க, விஆர்எஸ் கொடுத்துட்டு போங்க அப்படின்றவாங்க. வேறு வழி இல்லாமல் ரிசைன் பண்ணிட்டு போகிற மாதிரி இருக்கும். இல்லையா வேறு இன்டெலிஜென்ஸ் டிஜிபி அதுன்னு. அப்படியும் இல்லையா எனக்கு பிடிச்சவர் 2 வருஷம் இருந்துட்டார், ரிட்டையர் ஆகிறாரு, வேறு வயசில் அவர் 60 வயசு, உடனே அவரை தூக்கி மறுபடியும் ரிட்டையர்மெண்ட் ஆன பிறகு ஜிவால் கொடுத்துருக்காங்க பாருங்க, ஒரு பதவியை உருவாக்கி. அது மாதிரி இவருக்கு வந்து ஆலோசகர்னு கொடுத்துருவாங்க.
இ ஆணையம்.
ராமானுஜன் ஒருத்தர் இருந்தார் டிஜிபி, அவர் ரிட்டையர் ஆனவுடனே நல்லா பெரிய அளவில் நாலேஜ் உள்ளவர், அது ஒர்க்குக்குரிய ஆள், நேர்மையாளர். என்னென்னா அவருடைய ஒர்க்கு jayalalitha பிடிச்சி போச்சு. உடனே அந்த டிஜிபி அவருக்கு வந்து ஆலோசகர் பதவி கொடுத்துட்டாங்க. அவர் ஆலோசகராக இருக்கார். இன்னொரு தடவை என்ன பண்ணுறாங்க, 60 வயசில் ஒருத்தர் ரிட்டையர் ஆகுறாரு. அன்றைக்கி நைட்டு 11 மணிக்கு மறுபடியும் அவருக்கு 2 வருஷம் எக்ஸ்டெண்டு. இந்த மாதிரி கூத்துகள் பல மாநிலங்களில் பலபடி எனக்கு என்ன நடந்தது. அப்போ தான் இந்த விஷயத்தெல்லாம் பிரகாஷ் சிங்கிறவர் ஒரு ரிட்டையர்டு விஆர்எஸ் ஐபிஎஸ் நினைக்கிறேன், அவர் வந்து ஒரு வழக்கு போடுறாரு. அந்த வழக்கு 2006 ஒரு முதல் கட்டமாக ஒரு தீர்ப்பு வருது. அதுக்கப்புறம் அந்த வழக்கு பல கட்டங்களாக வந்து 2018 ஒரு முழுமையான ஒரு தீர்ப்பு. முதல்ல வந்து 2 வருஷம் சர்வீஸ் இருக்கணும்னாங்க. அதான் டிஜிபினா டிஜிபி நியமனம் மாநில அரசுகள் எதுவும் பண்ணக்கூடாது. அதுக்கும் உதாரணம் சொல்லிடுறேன். ஒரு ஐபிஎஸ் பதவி, இப்போ போலீஸில் 4 வகையான போலீஸ் எடுப்பாங்க. கீழ் மட்டத்தில் கான்ஸ்டபுளாக ஒருத்தர் சேருவார். அவர் அதிகபட்சம் எஸ்எஸ்ஐ வரைக்கும் வருவார். எஸ்ஐ அவர் அதோட அவர் 60 வயசு ஆகிடும் அவருக்கு. இன்னொருத்தர் குரூப் 2 எஸ்ஐ டைரக்ட் எஸ்ஐயாக வந்து அவர் ஏடிசி வரைக்கும் வரலாம். அதாவது டிசிக்கு கொஞ்சம் கீழே, டெப்டி கமிஷனுக்கு கொஞ்சம் கீழே வரைக்கும் வரலாம்.
ஏசி வரைக்கும் ஆகலாம்.
ஏசிக்கு மேலே டிசி கீழே, நடுவில் ஒரு ஏடிசின்னு இருக்கும், அது வரைக்கும் வரலாம். சில பேர் டிசி ஆகிடுவாங்க, அது வரைக்கும் வரலாம். மூணாவது உள்ளே வர்றது வந்து குரூப் 1 ஆஃபீஸர். அவங்க எடுத்தோடனே டிஎஸ்பி ஆகிடுவாங்க. அவங்க வந்து அதிகபட்சமாக ஏடிஜிபி வரைக்கும் வருவாங்க. சின்ன வயசுலேயே வந்துட்டா ஏடிஜிபி வரைக்கும். தாமரை கண்ணன்லாம் அப்படி தான் இருந்தார். அதிகபட்சமாக ஐஜி வரைக்கும் வருவாங்க. அவங்க வந்து ஒரு 10-15 வருஷம் பொறுத்து கன்ஃபர்டு ஐபிஎஸ்ன்னுவாங்க. அவங்களுக்கு ஒரு ஐபிஎஸ். ஆனால் இந்த டைரக்ட் ஐபிஎஸ் ஒருத்தர் வருவார்.
அவர் வந்து எடுத்தோன்னே ஏஎஸ்பி வந்து எஸ்பி ஆகிடுவார். ஒரு 6-7 மாதத்தில் எஸ்பி ஆகிடுவார். அப்புறம் சீனியர் எஸ்பின்னு அவருக்கு ப்ரொமோஷன் ஸ்பீடாக இருக்கும். இந்த கன்ஃபர்டு ஐபிஎஸ் ஆகிற வரைக்கும் இவங்களுக்கு ப்ரொமோஷன்றது மெதுவாக தான் இருக்கும். இதுலேயே ஒரு இது இருக்கும், பார்ஷியாலிட்டி இருக்கும்.
பார்ஷாலிட்டி இருக்குது. டைரக்ட் ஐபிஎஸ், கன்ஃபர்டட் ஐபிஎஸ், இது
ஆமாம், நீ என்ன ஒரு இதுவா அப்படின்ற மாதிரி தான் பார்வையெல்லாம் இருக்கும்.
இது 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 ஐபிஎஸ் அதிகாரிகள் மத்தியிலும் இருக்கும், ஐஏஎஸ் அதிகாரிகள் மத்தியிலும் இது இருக்குது.
ஐஏஎஸ்லேயும் கன்ஃபர்டு ஐஏஎஸுக்கும் ஐஏஎஸுக்கும் அதில் அதிகமாக இதில் தான் பார்க்கலாம்.
டைரக்ட் ஐஏஎஸ்
ரொம்ப பேர் வருத்தப்பட்டுலாம் பேசியிருக்காங்க, சார் இந்த மாதிரிலாம் நடக்கிறாங்க என்கிட்டன்னு. முக்கியமான பதவி கொடுக்க மாட்டாங்க. ஏதாவது ஒரு இதில் போடணுன்னா இவரை போட வேணாம், இவர் வந்து கன்ஃபர்டு ஐபிஎஸ் தானே, இவருக்கு நாலேஜ் இருக்காதுன்னு. ஆக்சுவலாக கன்ஃபர்டு ஐபிஎஸ்க்கு தான் நாலேஜ் ஜாஸ்தி இருக்கும். ஏன்னா அனுபவ ரீதியாகவும் அவங்க வந்திருப்பாங்க. ஆனால் இங்கே வந்து அந்த பார்வை இருக்குது. இவர் என்ன பண்ணாலும் டக்கர் அடித்தாலும் ஏடிஜி வரைக்கும் தான் வர முடியும், டிஜிபி ஆக முடியாது. இவர் என்ன அப்படின்ற ஒரு இதெல்லாம் இருக்கும். இப்படி வர்றவங்களுக்கு இந்த ஐபிஎஸ் ஆகிறவங்களுக்கு ஏஎஸ்பியாக ஆகுறாருல, அவர் டிஜிபி வரைக்கும் வருவார். இந்த மாதிரி கன்ஃபர்ட் ஐபிஎஸ்ஸும் இருப்பாங்க. இவங்க எல்லாருக்குமே என்ன லட்சியம் இருக்குன்னா வாழ்க்கையில் கமிஷனர் ஆகணும். கமிஷனர்னால் சென்னை சிட்டி கமிஷனர் பெரிய இது, தனி ராஜ்யம் அது. அது வந்து ஏடிஜிபி டிஜிபி ரேங்க்கில் வரும்போது நீங்கள் அதுக்கு வரலாம். மற்ற இதுனா இப்போ நெல்லை கமிஷனர்னால் டிஐஜி ரேங்க் வச்சுருக்காங்க, டவுன் கிரேட் பண்ணுவாங்க சில சமயம். அதிகபட்ச கமிஷனர்னால் ஐஜி ரேங்க் வந்தால் கமிஷனராக வரலாம், மண்டல ஐஜியாக வரலாம். இதெல்லாம் ஒரு பெருமைக்குரிய விஷயம். இல்லாட்டி டிராஃபிக் அடிஷ்னலு இந்த மாதிரின்னு அது ஒரு லட்சியம். உயர்ந்த லட்சியம் என்னென்னா head of the police force. அதாவது டிஜிபிக்கள் பலர் இருப்பாங்க, ஃபயர் டிஜிபி, பிரிசன் டிஜிபி, அந்த டிஜிபி, இந்த டிஜிபின்னு. இந்த டிஜிபிகளுக்கு எல்லாம் தலைவராக உள்துறை செயலருக்கு கீழே தமிழ்நாடு ஃபுல்லாக லாண்ட் ஆர்டர் பார்க்கறதுக்கு தலைமை டிஜிபி இருப்பார். அவரு கீழே தான் லாண்ட் ஆர்டர் ஏடிஜிபி, அவரு கீழே ஐஜிக்கள், டிஐஜிக்கள், மாவட்ட எஸ்பிக்கள், இன்னொரு பக்கம் கமிஷனர், இது அப்புறம் இன்டெலிஜென்ஸு, இன்டர்னல் செக்யூரிட்டி, இப்படி ஒரு பெரிய ராஜ்யத்துக்கே இவர் தான் தலைவர். அப்போ அதில் வந்து உக்காந்தா எவ்வளோ பேர் இப்போ டிஜிபி இருக்காங்க, எவ்வளோ பேர் இருக்காங்க, பலர் தெரியாமையே இருக்கும், பத்திரிகையாளர்களுக்கு தெரியாது.
இப்போ டிஜிபி ரேங்கில் இருப்பாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா வந்து பேப்பர் மில்ஸில் போட்டிருப்பாங்க, ஆவினில் போட்டிருப்பாங்க,
ஆவின்னு போட்டிருப்பாங்க. பேப்பர் மில்ஸ்லாம் ரொம்ப மோசம். ஆஃபீஸ் மட்டும் பெருசாக இருக்கும், ஆனால் ஒன்றும் கிடையாது. அப்போது நான் சில பேரெல்லாம், சில பேர் டெபுடேஷன்லேயே போயிடுவான், அங்கேயே இருந்துட்டு அப்படியே வாங்கிட்டு போயிடுவாங்க, அப்படியே இருப்பாங்க, அப்புறம் வருவாங்க, லாண்ட் ஆர்டரில் இருக்க மாட்டாங்க.
டெல்லி வாங்கிட்டு போயிடுவாங்க ரிட்டையர்மெண்ட்.
நம்ம ஆளுக்கெல்லாம் கமிஷனராக இருந்தால் தான் தெரியும் பத்திரிகையாளருக்கு. ஏகே விஸ்வநாதனை தெரியும், இப்போ அருணை தெரியும், மகேஷ்குமார் அகர்வாலா கூட மறந்துருப்பாங்க, ரத்தோரை தெரியும், இந்த மாதிரி தான். ஆனால் இது இல்லாமையே இந்த இதுக்கிட்ட வர முடியாமையே மற்ற இதில் இருந்துகிட்டே முடிச்சவங்களாம் இருக்காங்க. இப்போ வன்னிய பெருமாள் ஃபோட்டோ காமிச்சு நம்ம பத்திரிகையாளர் கேட்டாலும் பல பேருக்கு தெரியாது, அந்த மாதிரி இருக்கிறாங்க. நான் சில பேர் வேணா வெறுப்பேற்றுவேன், இவர் யார் சொல்லு அப்படின்னு போட்டு விட்டு இது பண்ணுவோம், அவங்களுக்கு தெரியாது. அந்த மாதிரிலாம் இருந்திருக்காங்க
ஆனால் அவங்களுக்கு பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட் ரெக்கார்டே இருக்கும். ஆனால் அவங்க வெளி உலகத்துக்கு தெரிய மாட்டாங்க.
வெளியூர். ஏன்னா இவங்களுக்கு பத்திரிகையில் வர மாதிரி கமிஷனராக அந்த மாதிரி முக்கிய பொறுப்பில் வந்தால் தானே தெரியும். அப்போ தெரியுதா அந்த வேல்யூ? இந்த மாதிரி இருக்கிற நேரத்தில் தான் இந்த டிஜின்றது வந்து எவ்வளோ முக்கியத்துவமானது அப்படின்றப்ப இந்த வழக்கு வரும்பொழுது வழக்கில் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த பேனலு யூபிஎஸ்சிக்கு தான் நீங்கள் அனுப்பணும். அதாவது சீனியராக இருக்கிற டாப் மோஸ்ட் 30 வருஷம் சர்வீஸ். எல்லாருமே அந்த டிஜி வரும்போது 30 வருஷம் ஆகிடும். 30 வருஷம் இருக்க ஒரு 10 பேர் இருந்தால் 10 பேர் பேனலில் எந்த பிரச்சனையும் இல்லாதவன் நீ திணைக்கிறால ஒரு 8 பேர் இருக்கான்னா எனக்கு அனுப்பு. அந்த 8 பேர் சர்வீஸ் ரெக்கார்டெலாம் நான் பார்த்து அவர் சர்வீஸ் பீரியடில் சஸ்பெண்ட் ஆகாமல் இருக்கணும், மற்றெல்லாம் இருந்தால் கரெக்டாக இருக்கார் அப்படின்னா அதில் மோஸ்ட் சீனியரில் 3 பேரை நான் உங்களுக்கு அனுப்புவோம். அதில் இருந்து ஒரு ஆளை சூஸ் பண்ணிக்கோங்க.
நீங்கள் ஒருத்தர் சூஸ் பண்ணிக்கலாம்.
இப்படி அனுப்புகிற பட்டியலுக்கு உரிய தகுதி என்னென்னா அவருக்கு குறைந்தபட்சம் 6 மாதம் சர்வீஸ் இருக்கணும். இப்போ அபய்குமார் சிங் இருக்கார், டிஜிபியாக இருக்கார். ஆனால் அவர் பேனலில் போக முடியாது. ஏன்னா அவர் இந்த ஜனவரியில் இதாகிறார், ரிட்டையர் ஆகிறார். அப்போ 4 மாதம் தான் சர்வீஸ் இருக்குது, அப்போ அவர் போக முடியாது. இப்போ இந்த மாதிரி தள்ளுறாங்கல்ல, இந்த பேனலையே இன்னும் 2 மாதம் பொறுத்து அனுப்புகிறாங்கன்னா ஒருத்தர் பிப்ரவரியில் இல்லை மார்ச்சில் இதாகிறாருன்னா இந்த 2 மாதம் தள்ளிச்சுன்னா அங்கே அவர் கட் ஆகிடுவார். இந்த மாதிரிலாம் நடந்திருக்கு ரொம்ப பேருக்கு.
இப்போ நடந்ததும் அந்த பர்பஸுக்காக தான் அப்படின்னு சொல்கிறீங்களா சார்?
ஆஹா, அவங்க 2 பேருமே இப்போ சீமா அகர்வாலும் சரி ரத்தோரும் சரி நல்ல சர்வீஸ் இருக்குது. அவங்களுக்கு இன்னும் 1 வருஷம் 1.5 வருஷம் சர்வீஸ் இருக்குது. அதனால் இப்படிலாம் நீ என்ன தள்ளினாலும் ஒன்றும் பண்ண முடியாது. அப்போது இந்த மாதிரி வந்து ஒரு பேனல் போகணும் வரணும், இது நடைமுறை. இந்த நடைமுறையை மீறக்கூடாதுன்றது உச்சநீதிமன்ற உத்தரவு. உச்சநீதிமன்ற உத்தரவுன்றது கிட்டத்தட்ட ஒரு சட்டம். ஆனால் சில மாநிலங்கள் எனக்கு என்னென்னு நியமிக்கிறது இதெல்லாம் அதுக்கு அந்த மாநிலத்தில் இருக்கிறவங்க வழக்கு போடணும், ஏதாவது பண்ணணும். சில இது வந்து கண்டெம்ட் இருக்குது உச்சநீதிமன்றத்தில். இது ஒரு விஷயம். ஊபி என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போ இவர் அண்ணாமலை பேசுனதுக்கு கூட போடுறாங்க, ஊபி பாத்தியா அப்படி இப்படின்னு. ஊபியில் என்ன பண்ணுறாங்கன்னா அவனே ஒரு சட்டத்தை கொண்டு வரான். யூபிஎஸ்சியில் அனுப்ப முடியாது, நாங்களே இங்கே குழு போட்டுக்கின்னு ஒரு ஓய்வு பெற்ற நீதிபதி, தலைமை செயலர், இன்னொரு ஒரு இதை போட்டு சீஃப் ஒருத்தரை போட்டு நாங்களே தேர்ந்தெடுத்துக்குவோம் அப்படின்னு அது மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. 2020 தீர்ப்புக்கு எதிரானது.
ஆனால் இதுவுமே வந்து உச்சநீதிமன்ற தீர்ப்புக்கு முரண்பட்டதானே?
அங்கே அகிலேஷ் வந்து இது எதிர்த்துட்டு கம்முன்னு போயினாங்கிறாரு. இது எப்படி இது நம்ம தோழமை கட்சிகள் இருக்காங்களா பாயிண்ட் வரட்டோன்னு அந்த மாதிரி எனக்கு என்னென்னு போயின்னு இருக்காங்க. அப்போ அவன் கோர்ட்டு கீட்டுக்கு போனால் தானே. ஆனால் இந்த விவகாரம் ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா அங்கங்கே மாநிலத்தில் வந்து இது ஒரு பிஏஎல்லாக சுப்ரீம் கோர்ட்டில் வழக்கு வந்து இப்போ தலைமை நீதிபதி அமர்வில் இருக்குது. 3 பேர் இதில் ஜூலை மாதம் கூட இது பண்ணி விசாரிச்சுட்டு இந்த மாதிரிலாம் பண்ணுறீங்க, இது சட்ட மீறல், ஆர்டிகல் 141 பிரகாரம் உச்சநீதிமன்றம் ஒரு தீர்ப்பு கொடுத்தா அது சட்டத்துக்கு சமம், அதை எதிர்த்து தனியாக சட்டம் இயற்ற முடியாது அப்படின்லாம் இது பண்ணுறாங்க. இதுக்கு தீர்ப்பு வரும்போது சம்மட்டி அடி விழும். அப்போ ஊபி ஆகுது கிபி ஆகுது, எல்லாருக்கும் சம்மட்டி அடி. அப்போது நீங்கள் அங்கே தப்பு நடக்குது, அந்த தப்பை வச்சுக்கிட்டு நானும் தப்பு பண்ணுவேன்றது அதை விட பெரிய தப்பு அது. இங்கே இந்த மாதிரி போட போகிறாங்க பேனல் அந்த 3 மாதம் முன்னாடியே அனுப்பிச்சிருக்கணும். ஜூன் மாதமே அனுப்பலைன்றதே பேச்சுவார்த்தை வரும்பொழுது இங்கே இருக்கிற பத்திரிகையாளர்களோ இல்லை அரசியல் கட்சி இந்த நடைமுறைகள் யாருக்கும் தெரியாது. எனக்கு என்னன்னு அப்படியே ஓடுது. இன்னொன்று பாதி பேருக்கு இதை ஏன் நம்ம தொட்டு அரசுடைய பொல்லாப்புக்கு ஆளாகணும்னு ஒரு பக்கம். அப்போ இவர்கள் பேனல் அனுப்பாமல்னா ஒருத்தர் வழக்கு போடுறார். யாசர் அராஃபத்துன்னு ஒருத்தர் மதுரை கிளையில் வழக்கு போடுறாரு.
மதுரை கிளையில்
இந்த மாதிரி பேனலை அனுப்பாதனால இவர் ரிட்டையர் ஆகிற நேரத்தில் யாரும் இருக்க மாட்டாங்க. அதை காரணமாக வச்சு ஒரு பொறுப்பு டிஜிபின்னு போடுறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க குறுக்கு வழியில் இது தவறு, இதை வந்து நீங்கள் தடை பண்ணணும் அப்படின்னு. எஸ்எம் சுப்பிரமணியம் அமர்வு அவர் என்ன நோட்டீஸ் அனுப்பி கேட்குறாரு. அரசு தரப்பில் இல்லை இல்லை ப்ராசஸ் போய்கிட்டு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அரசு உள் விவகாரங்களும் நாங்கள் தலையிட விரும்பலை, ப்ராசஸ் தான் போய்கிட்டு இருக்கேப்பா, அப்புறம் உனக்கு என்ன பிரச்சனை, அந்த மனுவை தள்ளுபடி பண்ணுறேன், ஒருவேளை நீ சொல்கிறபடி பொறுப்பு டிஜிபி ஏதாவது போட்டாங்கன்னா அப்போ நீங்கள் மீண்டும் வழக்கு தொடருங்க பார்த்துக்கலான்ட்டு அவர் இப்போ எஸ்எம்எஸும் அங்கே இல்லை, அவர் மெட்ராஸுக்கு மாற்றிட்டாங்க. அவரை டர்ன் மாறும்ல, இப்போ முதல்ல மதம் சென்னைக்கு வந்துட்டார். இப்போது இந்த வழக்கில் இவங்க போயிட்டு நாங்கள் எல்லாம் கரெக்டாக பண்ணுறோன்னு சொல்லிட்டு இந்த இதை பண்ணியிருக்காங்க. இவர்களாலேயே பேனல் அனுப்பாமல் அதனால் வந்த பிரச்சனைக்கு இவர்களே தீர்வு சொல்கிற மாதிரி பொறுப்பு டிஜிபி போடுறாங்க. இதனால என்ன ஆகும்னா, இப்போ அண்ணாமலை சொன்ன மாதிரி காவல் அதிகாரிகளுக்குள்ளேயே போட்டி பொறாமெல்லாம் வர ஆரம்பிக்கும், ஒரு லாபி உருவாகும், மோதல் உருவாகும்.
இதில் ஒரு லாபி உருவாகும், சீனியர்ஸ் ஒரு சீனியர் கேங் இருக்கும்.
அரசியல் கலப்பீடுன்றது இதில் இருக்கக்கூடாதுன்றதுக்காக தான் உச்சநீதிமன்றம் இதை சொன்னது. இப்போ இந்த மாதிரி பண்ணுறதுனால அது ஒரு அரசியல் தலையீடு மாதிரி ஒரு தோற்றம் வருது.
இல்லை சார், அரசியல் கலப்பின்னு சொன்னதுனால நான் கேட்குறேன். அந்த முன்னாள் டிஜிபி சங்கர் ஜிவால் அவர்கள் அந்த பிரிவு உபச்சார விழாவில் இப்போ chennai commissioner அருண் அவர்கள் பேசினார். 10 வருஷமாக வந்து அவர் வந்து ஒரு டம்மி போஸ்டிங் தான் போட்டு வச்சுருந்தாங்க மற்ற இன்னொரு கட்சி ஆட்சியில் இருக்கும்போது அப்படின்னு சொன்னது. அதற்கு அந்த ஸ்டேட்மெண்ட்டுக்கு நிறைய பேர் வந்து இல்லை இப்படி ஆஃபீஸராக இருந்துக்கிட்டு வந்து இப்படி அரசியல் பாகுபடி இவங்களே இதை பற்றி பேசுகிறாங்க ஓப்பனாக அப்படின்னு சொல்லியும் சில கருத்துக்களை வந்து அதுக்கு மேலே வச்சாங்க.
நீங்கள் இந்த கவர்மெண்ட் வந்த பிறகு தான் போலீஸ் அதிகாரிகள் ரீல்ஸ் போடுறது, சவால் விடுறது, ட்விட்டரில் ரியாக்ட் பண்ணுறது, இந்த மாதிரி விவகாரங்கள் இது எல்லாமே நம்ம பார்க்குறோம். அதில் ஒன்று தான் இவர் பேசுனது. யூனிஃபார்ம் சர்வீஸில் இருந்துட்டு இந்த அரசியல் பேசுகிறது இதெல்லாம் பேசக்கூடாது. இன்னொன்று, ஜிவால் ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர். அவரை ஒன்றும் கொண்டு போய் அவருடைய பதவிக்கு இல்லாத ஒரு டிகிரேட் பண்ணி எங்கேயும் போடல. பல பதவிகள் இருக்கிறதுல அந்த கவர்மெண்ட்டுக்கு ஒரு ஆகலைன்னு ஒரு அவருக்கு இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி பேப்பர் மில்ஸு இந்த மாதிரி ஏதாவது ஒன்றில் போடுறாங்க வச்சுக்கோங்க,
அது எல்லா கட்சியிலும் ஆட்சிக்கு வரும்போது அவங்களுக்கு சாதகமான அதிகாரிகளை மேலே கொண்டு வந்து சஃபில் பண்ணுவாங்க.
சாதகமான ஆள் போடுவாங்க, வருவாங்க. இன்னும் ஒரு அயோக்கியத்தனம் நடக்கும். ஒரு குறிப்பிட்ட சில அதிகாரிகளே ரெண்டு ஆட்சியிலையுமே அப்படியே அந்த ஒரு டீமே சுற்றிக்கிட்டு இருக்கும். மற்றவங்க வந்து வராமே போயிடுவாங்க. நான் பல ஐபிஎஸ் ஆஃபீஸரை சொல்ல முடியும். அவங்களெல்லாம் நம்ம பத்திரிகையாளர்கள் கேட்டால் தெரியவே தெரியாது. ஏன்னா அவர்கள் கீ போஸ்ட்டுக்கே வந்திருக்க மாட்டாங்க. அவர்களுக்கு என்னென்னா சரி போட்டோம், ரொம்ப பேர் நேர்மையாக இருப்பாங்க, நம்ம என்ன எதில் போட்டாலும் வேலை செய்வோன்ட்டு போய்கிட்டே இருப்பாங்க. அப்படி ஒரு போஸ்ட்டில் தான் இவர் ஜிவாலை வந்து போடுறாங்க. அது எப்படி இது அவருக்கு சம்பளம் கொடுக்கலையா, அவர் குவார்ட்டர்ஸ் கொடுக்கலையா, ஆடலி கொடுக்கலையா, இல்லை அவர் ஐபிஎஸ் இல்லைன்ட்டாங்களா, இல்லை அந்த பதவி அவருடைய ரேங்குக்கு இணை இல்லாத கீழ்ப்பட்ட பதவி, எதுவுமே கிடையாதே. அந்த கவர்மெண்ட்டுக்கு அவர் இதாகல. இப்போ ரொம்ப பேர் ஒதுக்கி ஓரம் வச்சுருக்காங்கல்ல, அந்த மாதிரி அவங்க கவர்மெண்ட்டில் மாறி மாறி நடக்கும்.
நாளைக்கு ஆட்சி மாற்றம் வரும்போது மறுபடியும் அந்த ஆஃபீஸர்ஸ்லாம் மறுபடியும் வருவாங்க.
வரும். இவர் 10 வருஷன்றதெல்லாம் இது கிடையாது, ஏற்புடையது இல்லை. ஏன்னா 6 வருஷம் jayalalitha கவர்மெண்ட்டில் இருந்தது. எடப்பாடி பழனிசாமி கவர்மெண்ட்டில் நல்ல போஸ்ட்டில் வந்துட்டார் அவர், இவர் ஜிவால். அதனால் அதெல்லாம் வந்து கணக்கு இல்லை. நீங்கள் சில பேர் பார்த்தீங்கன்னா எல்லா கவர்மெண்ட்லேயும் எப்படியாவது இது பண்ணிட்டு வாங்கிட்டு இருப்பாங்க. அந்த கலையெல்லாம் சில பேருக்கு தெரியும். கரெக்டாக இங்கே எல்லாம் முட்டு சந்து கூட்டு போவாங்க. முடிஞ்ச உடனே தோக்குற மாதிரி இருந்தோன்னே பொக்கே தூக்கிட்டு அங்கே போயிடுவாங்க. இது இந்த மாதிரி ஆஃபீஸர்ஸும் இருக்காங்க. சில ஆஃபீஸர்ஸ் அது என்ன பண்ணாங்க நம்ம வேலையை நம்ம பார்ப்போன்ட்டு போய்கிட்டு இருப்பாங்க. அம்ரீஷ் பூஜாரின்னு ஒருத்தர் இருந்தார், ஐஜி இன்டெலிஜென்ஸு, நல்லா சிறப்பான அலுவலர். அவர் வந்து அந்த அளவுக்கு பார்ப்பார். அவர் வந்து jayalalitha ஜெயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி வழக்கு விஷயத்தில் அவர் என்ன சொன்னார்னா, இந்த மாதிரி மேடம் சிக்கலாக இருக்குது, நீங்கள் கோர்ட்டுக்கு போவேணாம், ஏதாவது காரணம் சொல்லி மெடிக்கல் ஏதாவது இது பண்ணி தள்ளி வைக்கிறத பாருங்கள், நம்ம அப்புறம் பார்த்துக்கலாம், உங்களுக்கு அநேகமாக 2 வருஷத்துக்கு மேலே கிடைக்கிறதுக்கு மாதிரி வாய்ப்புகள் இருக்குன்னு. கூட இருக்கிற சில அதிகாரிகள் இவர் எப்போவுமே இப்படி தாங்க அபசகரமாக பேசுவார் அப்படி இப்படின்னு சொல்லி இது பண்ணோன்னா தூக்கி அவர் ரயில்வேல போடுங்கன்னு சொல்லி மாற்றி லாஸ்ட்டில் ரயில்வேவும் இல்லாமல் போலீஸ் அகாடமி இதில் போட்டு விட்டாங்க. அதுக்கு பிறகு இவர் சொன்னதான் நடந்தது. அங்கே போனவுடனே நீங்கள் குற்றவாளி, நான் வந்து தீர்ப்பு சொல்லணும், இங்கே இருங்கன்ட்டு போயிட்டாப்புல. அப்புறம் கன்விக்ட் ஆச்சு. அதற்கு பிறகு இவரும் jayalalithaவும் சந்திக்கவே இல்லை. இந்த சொல்லி இது பண்ணாங்களே அந்த அதிகாரியும் jayalalitha சந்திக்கல. அவர் சந்தித்த மாதிரி ஃபோட்டோ ஷூட் பண்ணிலாம் போட்டார். அப்போ ஒரு பெரிய காமெடி பீஸ்லாம் ஆச்சு. jayalalitha சந்திக்கவே இல்லை. அதற்கு பிறகு நோய்வாய்ப்பட்டாங்க, இதாகிட்டாங்க. அதனாலேயே இந்த அதிகாரி அம்ரீஷ் பூஜான்றவர் வேறு எந்த கீ போஸ்ட்டுக்கும் வர முடியல. அப்படியே தான் இருந்தார். பேப்பர் மில்ஸில் இருந்து தான் ரிட்டையர் ஆனார். அந்த மாதிரி அதிகாரிகள் இருக்காங்க. இன்னும் சில பேர் டெபுடேஷனில் போயிடுவாங்க. சஞ்சய் அரோரான்னு ஒரு பெரிய அதிகாரி, இப்போ டெல்லி கமிஷனரெல்லாம் இருந்தார். அவர் இங்கே இருந்தார். என்ன பெரிய அளவுக்குள்ள அவருக்கு வாய்ப்புகள்லாம் இல்லை. டெல்லிக்கு டெபுடேஷன் வாங்கிட்டு போனார், அங்கே இருந்தார். சிஆர்பிஎஃப் போனார். அவர் சன்னு படிக்கிறதுக்காகவும் போனார். சிஆர்பிஎஃப்ல இருந்தார், பெரிய இதில் இருந்தார், டெல்லி கமிஷனராக இருந்தார். நல்ல போஸ்ட்டு தானே, மத்திய அமைச்சருக்கு நேரடி இது அவர். இன்னொருத்தர் மாகாளின்னு ஒருத்தர், அவரும் இங்கேருந்து மாற்றி வாங்கிட்டு போயிட்டார். இந்த மாதிரி பலரும் வந்து டெப்டேஷனில் போயிடுவாங்க. விஜயகுமார் யார்? வீரப்பன் வேட்டை விஜயகுமார் எவ்வளோ பெரிய அதிகாரி.
வீரப்பன்.
நீங்கள் போலீஸ்னால் விஜயகுமாரை தவிர்த்துட்டு நீங்கள் அவருடைய சாப்டர் எழுதாமல் நீங்கள் எழுத முடியாது. ஆனால் அவரையே இவங்க சோதித்து, கலைஞர் பீரியடில் சோதித்து இங்கேருந்து டெப்டேஷன் வாங்கிட்டு போயிட்டார். இதே மாதிரி டிஜிபி இது வருது. வரும்பொழுது அதில் ஒரு பிரச்சனை வரும்போது ஏன் விஜயகுமார் தானே டாப் மோஸ்ட்டில் இருந்தார் அப்போ, இப்போ சீமா அகர்வால் மாதிரி அவர் இருந்தார். அவரை ஏன் கேட்கல, நீங்கள் வில்லிங் கேட்கலன்னு கோர்ட்டு கேட்டுச்சு. இல்லை இல்லை, அவர் டெப்டேஷனில் இருக்காங்கல்ல, அது எப்படி தமிழ்நாடு கேட்டர் தானே, அவர் எங்கே உலகத்தில் எந்த மூலையில் வேலை செஞ்சான்னு அவர்கிட்ட கேட்கணும்ல அப்படின்னு அவர்கிட்ட வில்லிங் கேளுங்க. அவர் வரலன்னா தான் நீங்கள் இது பண்ணணும் பேனலில் சேர்க்கறதுக்கு அப்படின்ன உடனே இந்த சரத்குமார் படம் வரும்ல, என்ற குடும்பத்தில் எல்லாரும் வந்துட்டாங்க போட்டா பிடிப்பா அப்படின்னு அந்த மாதிரி பேனலில் எங்கள் பேனலில் எல்லாம் இருக்காங்க, அவர் டெல்லியில இருக்காருன்ற மாதிரி அது கோர்ட்டு ஒத்துக்கல. அதற்கு பிறகு சஞ்சய் அரோராலாம் போன தடவை வில்லிங் கேட்டாங்க. நான் வில்லிங் சொல்லி கொடுத்தாரு அவர். ஆனால் வந்த பட்டியலில் அவர் இருந்தாலும் அவர் எடுக்கலை, ஜிவாலா எடுத்தாங்க. அப்போ அந்த மாதிரியும் நடக்கும். அதனால நொந்து போய் டெப்டேஷனில் போன அதிகாரிலாம் இருக்காங்க.
காவல்துறை அதிகாரி மத்தியிலும் ஒரு அரசியல் நடக்கும் சார்.
இல்லை, எல்லாருக்கும் பிரச்சனை இருக்குங்க.
இப்போ அதை தாண்டி இப்போ நிறைய கேள்விகள் வைக்கிறாங்கன்னா, சீனியர் பேனல் லேட் ஆகுது, ஆனால் இது வந்து திட்டமிட்டு இந்த பேனல் அனுப்புறதை வந்து ஐ மீன் லிஸ்ட் அனுப்புறதை வந்து டிலே பண்ணியிருக்காங்கன்னா, அப்போ வந்து இப்போ இருக்கக்கூடிய சந்தீப் ராய் ரத்தோரோ இல்லை வந்து சீமா அகர்வாலோ இல்லை ராஜீவ்குமார் அவர்களோ இவங்க 3 பேரில் ஒருவர் தான் வந்து டிஜிபி ஆயிருக்கணும். ஸோ இந்த இவங்க 3 பேருக்கு கூட அரசுக்கு இவங்க 3 பேரை ஒருத்தர் நியமிக்கிறதுல அரசுக்கு என்ன தயக்கம்?
யாரை நியமித்தாலும் அவர்கள் வந்து முதலமைச்சர் தான் பொறுப்பு, அவர் தான் அமைச்சர், உள்துறை செயலர் தான் பொறுப்பு. அவங்க ஒரு ஆர்டர் போடுறாங்க, இதை இப்படி பண்ணுங்கன்னா பண்ண முடியாதுன்னு யாரும் சொல்ல முடியாது. அது சொன்னால் சிக்கல் வரும்.
இது வேற ஏதாவது கணக்கு இருக்கா சார்? தேர்தல் வருது, ஸோ தேர்தல் சமயத்தில் எதுக்கு
என்ன தெரியல. இன்னும் என்ன கேட்டால் நம்ம சிஎம்க்கு கூட சீமா அகர்வாலோ ரத்தோரோ ஒரு மேட்டரே கிடையாது. ஏன்னா அவருக்கு வந்து இவங்களெல்லாம் ஒரு பெரிய, இப்போ jayalalitha இருந்தாங்கன்னா அவங்க நேரடியாக பல விஷயங்களை கண்காணிச்சாங்க, மீட்டிங்லலாம் பேசியிருக்காங்க, வந்தால் விடமாட்டேன்னு. அந்த மாதிரி அந்த அதிகாரிகளை வந்தால் ஒரு வழி பண்ணாங்க. நம்ம சிஎம் அந்த மாதிரி கிடையாது. அவருக்கு யார் மேலேயும் வெஞ்சன்ஸ் கிடையாது, ஒரு இதுவே கிடையாது. அதிகாரிகளும் அந்த மாதிரி கிடையாது.
இப்பயே கேட்குறாங்களே, அதிமுக ஆட்சியில் இருந்த அதிகாரிகளே இப்பயும் இந்த ஆட்சியிலையும் வந்து நிறைய
ஏங்க இவரை சட்டசபையில் தூக்கி போட்டவர் இந்த ஆட்சியிலே நல்ல போஸ்டிங்கில் தாங்க இருந்தார். இப்போ டெப்டேஷனில் போயிட்டார். சட்டசபையில் அந்த மார்ஷல் உடையில் வந்து இவரை தூக்குனவர் நான் வந்தால் விடமாட்டேன் ஆய்வுனாரு, இன்னும் பண்ணலையே. வந்த பிறகு அவர் நல்ல போஸ்டிங்கில் இருந்தார், நல்ல நிலமையில இருந்தார். அப்புறம் அவர் டெப்டேஷன் வாங்கிட்டு போனார். அதனால் அது மேட்ரு இல்லை. நீங்கள் பல அதிகாரிகள் போன கவர்மெண்ட்டில் இருந்தவங்க இந்த கவர்மெண்ட்டில் ஜிவாலே எடுத்துக்கங்க, போன கவர்மெண்ட் நல்ல போஸ்டிங் இருந்தார், இந்த கவர்மெண்ட்டில் நல்ல போஸ்டிங் இருந்தார். ஏன் அருண் பேசுகிறாரு, அவர் போன கவர்மெண்ட் நல்ல போஸ்டிங் இருந்தார், ஆவடி கமிஷனர் இருந்தார், சென்னை டிராஃபிக்லலாம் இருந்தார், எல்லாம் இருந்தார். இப்போ இங்கே இந்த கவர்மெண்ட்லேயும் கமிஷனராக இருக்கார். இதுக்கு முன்னாடி நல்ல போஸ்டிங்கில் இருந்தார், லாண்ட் ஆர்டர் ஏடிஜியாக இருந்தார்.
இதை தாண்டி சிஎம்முக்கு வந்து ஆலோசனை கொடுக்குறவங்க இல்லை இன்டெலிஜென்ஸ் ரிப்போர்ட்ஸ் கொடுக்குறவங்க வந்து அவங்க கையில் இருக்குது. இந்த மாதிரி நியமனங்கள் வந்து கண்டிப்பாக அவங்க கொடுக்குற சஜஷனையும் வந்து சிஎம் அதை யோசிச்சு தான் வந்து டிசைட் பண்ணுவார். ஸோ அதுவும் ஒரு காரணம். இவங்க 3 பேரும் நியமிக்காமல் இப்போ பொறுப்பு டிஜிபி வர அளவுக்கு வர்றதுக்கு காரணம் அதுவும் ஒரு காரணமாக இருக்கலாம்.
இந்த 3 பேர் நியமிக்காமல் பொறுப்பு டிஜி வராததுக்கு ஏதோ ஒரு காரணம் இருக்குது. என்னை கேட்டால் சிஎம்ஐயோ டெப்டி சிஎம்ஐயோ நான் சொல்லவே மாட்டேன். ஏன்னா அவர்கள் வந்து கலைஞர் மாதிரியோ jayalalitha மாதிரியோ அவ்வளோ நுணுக்கமாக இந்த அதிகாரி இப்படி, இந்த அதிகாரி இப்படி வரக்கூடாது, அந்த மாதிரிலாம் எண்ணம் உள்ள ஆள்லாம் கிடையாது. அந்த இந்த இது வேணான்னு சொல்கிறாங்கல்ல, அவங்க வேணும்னு சொன்னாலும் அவர் ஏற்றுக்குவார். சீமா அகர்வாலோட செம்ம ஆஃபீஸர் கிடையாது சார், அவங்களே போட்டலாம்னா ஓ போட்டுருங்க அவ்வளோதான், வாங்க சீமா அகர்வால் நல்லா பண்ணுங்க சொன்னாங்க அப்படின்ட்டு போயிடுவார். ஏன்னா அவருக்கு தனிப்பட்ட முறையில் எந்த இதுவும் கிடையாது. அப்போ எங்கேயோ ஏதோ ஒரு இதில் மிஸ் ஆகுது. இன்னொன்று, சீப்பை ஒழிச்சிட்டா கல்யாணம் நிற்கணுன்றாங்களே, அந்த மாதிரிலாம் பண்ண முடியாது இதில். இன்றைக்கி வந்து இப்போ ஹென்றி தீபேன்னு உச்சநீதிமன்றத்தில் போயிருக்கார், வழக்கு போயிருக்காரு. அதே மாதிரி இன்னும் 2-3 பேர் வழக்கு போட போகிறாங்க. இந்த ராசர் அரஃபத் வழக்கறிஞரே மதுரை கிளையில் மறுபடியும், ஏன்னா அவர் ஏற்கனவே ஆர்டர் போட்டிருக்காங்க. ஒருவேளை நீங்கள் சொன்னபடி பொறுப்பு டிஜிபியை தான் நியமிச்சாங்கன்னா நீங்கள் வந்து வாங்க கோர்ட்டுக்குன்னு. அப்போ அந்த மாதிரி வரும்பொழுது என்ன ஆகும்னா, அந்த வழக்கு மதுரை கிளையை கையில் எடுத்து எப்படி நீங்கள் பண்ணுவீங்க, இதை நான் ரத்து பண்ணுறேன், தடை கொடுக்குறேன்னு சொன்னால் என்ன பண்ண முடியும்? என்னென்னா கோர்ட்டுக்கும் சில விஷயங்கள் இருக்குது. தடை கொடுத்தா வேறு ஒருத்தர் இது பண்ண முடியாது. சரி ரைட்டு, அப்போ என்ன நீங்கள் கொஞ்சம் அந்த பேனல் அனுப்பிச்சிட்டோம், அது வர்ற வரைக்குமாவது கொஞ்சம் அனுமதிங்கன்னா சரி ரைட்டு, இனிமேல் இந்த மாதிரி பண்ணாதீங்கன்ற மாதிரி எச்சரிக்கை பண்ணி பண்ணுவாங்க. அப்போ இவர்கள் வந்து தற்காலிகமாக என்ன நினைக்கிறாங்கன்னா, ஊபியில் பண்ணிட்டாங்கல்ல, இந்த சமூக வலைதளத்தில் அறிவாளிகள் பேசுகிறாங்களே, ஊபியில் பார்த்தியா, அங்கே பார்த்தியா, அவனை நிறுத்த சொல்லு நான் நிறுத்துறேன்னு நாயகனில் கமல் சொல்லுவார். அது மாதிரி அவனை பாரு, அவன் பண்ணால் அப்போ நாங்கள் மட்டும் பண்ணக்கூடாதான்னு. அவன் தப்பு பண்ணுறான்னா நீங்களும் அதே தப்பு பண்ணுவீங்களா? தமிழ்நாட்டுக்கு ஒரு மரியாதை இருக்குல்ல. அப்போ பாஜக பாஜகன்றீங்க, பாஜக கவர்மெண்ட்டு தப்பு பண்ணுறான்னா சுட்டி காமிங்க, அது தப்பு நீங்களே இங்கே பண்ண என்ன அர்த்தம்?
கண்டிப்பாக இது வந்து ஐபிஎஸ் அதிகாரிகள், அது சீனியர் அதிகாரிகள் மத்தியில் கண்டிப்பாக ஒரு சுணக்கத்தை ஏற்படுத்தும்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, நீங்கள் வேற.
அப்போ ஏன் சார் வந்து நேற்று அந்த பொறுப்பு டிஜிபி பதவியேற்பு விழாவில் 3
அது இவர் என்ன ஒரு மாதம் 1.5 மாதம் இருக்க போகிறார், இவர்கிட்ட பார்த்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னு ஏதாவது இருக்கும். நல்ல மனுஷங்க அவர், அமைதியானவர், நல்லவர். ரொம்ப பெருசாக அந்த பத்திரிகையாளர்களையும் யார்ட்டையும் ஓட்ட மாட்டார். தான் உண்டு தன்னுடைய வேலை உண்டுன்னு இருப்பார். விசாகா கமிட்டிலலாம் கூட இருந்தார் அவர். ரொம்ப ஒரு மாதிரி. நீங்கள் இப்போ தான் எல்லாருமே கேள்விப்படுவாங்க வெங்கட்ராமன். ரொம்ப க்ரைம் பார்க்குற கொஞ்சம் பேருக்கு தான் வெங்கட்ராமன் ஒரு அதிகாரி இருக்கார். இதிலெல்லாம் இந்த லஞ்ச ஒழிப்புத்துறையெல்லாம் அவர் இந்த மாதிரி டைப்புன்னு தெரியும். மற்றபடி இப்போ இந்த பேர்லாம் அடிப்படுறதுனால எல்லாருக்கும் தெரியுது. மற்றபடி நீங்கள் ஒரு போன மாதம் வரைக்கும் யார்கிட்டயா கேட்டிங்கன்னா அப்படி ஒரு அதிகாரியா அப்படியா இருக்காரான்னு கேட்பாங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரே அதிகாரி சங்கர் ஜிவால், எனக்கு தெரிஞ்ச ஒரே அதிகாரி அருண், அப்படி தான் சொல்லுவாங்க. ஏன்னா அவங்க தான் வெளியில் முகங்களாக தெரியுறாங்க. அதனால் இவரை வந்து அதில் கொண்டு வந்து விட்டதுனால அவர் பேர் அடிப்படுது இந்த மாதிரின்னு. மற்றபடி இந்த அதிகாரி அந்த அதிகாரிலாம் கிடையாது. ஏதாவது நீங்களே சொல்கிறீங்களே இன்றைக்கி போய் கமிஷனர் பார்த்து மரியாதை செலுத்தினாருன்னு. மற்ற டிஜிபிகள் வரலன்னா அவங்களுக்கு ஒரு கோபம் இருக்கும்ல, என்ன கொண்டு வந்து போடுறாங்க அப்படின்னு. அது அநேகமாக நீதிமன்றம் வழக்கை கையில் எடுத்து எவ்வளோ சீக்கிரம் பண்ணுதோ அவ்வளோ சீக்கிரம் இவருடைய பொறுப்பு விடுவிக்கப்படும். இல்லை நீதிமன்றத்தில் ஹியரிங் வரதுக்கு லேட் ஆகுது, ஒரு 6 மாதம் ஆகுதுன்னா 6 மாதம் வரைக்கும் இவர் இருப்பார். ஆனால் இது ஒரு தவறான முன்னுதாரணமாக பார்க்கப்படும்.
மேக்ஸிமம் தேர்தலுக்கு முன்னாடி எப்படி இருந்தாலும் டிஜிபி நியமனம் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம் சார்.
அதெல்லாம் வந்துடும், அதெல்லாம் வந்துடும். தேர்தல் டிஜிபின்னு தனியாக போட்டுருவாங்க.
எலெக்ஷன் கமிஷன் அப்பாயின் பண்ணுவாங்க.
ஆமாம், அப்பாயின்ட் பண்ணுவாங்க. அதனால் இவர்கள் அது வரைக்கும் வந்து இது ஒரு கருப்பு புள்ளி தானே. இப்போ நம்ம jayalalitha அன்னைக்கு பண்ணது பேசுகிறோம்ல, ஒரு ராமானுஜன்ற ஒரு ஆலோசகராக போட்டு டி.கே.
டி.கே. ராஜேந்திரன் அவங்களுக்கு எக்ஸ்டென்ஷன்ஸ் கொடுத்தாங்க.
ராஜேந்திரன் மேட்டர்லாம் செம்ம காமெடி. நைட்டு 11 மணி வரைக்கும் காத்துட்டு இருக்கிறோம். திடீர்னு 11 மணிக்கு அறிவிக்கிறாங்க இவர் தான் மறுபடியும் இதுன்னு. அப்புறம் எல்லோரும் கை கொடுத்துட்டு வரோம். அதனால் இன்னொன்று அதே மாதிரி ஒரு பேனல் 5 பேர் பேனலில் 3 பேர் பேனல் வர்றதுக்கு ராதாகிருஷ்ணன் ஒரு கமிஷனர் இருந்தார். அவர் பேரை வந்து கடைசி டைமில் கட் ஆகுது. அவர் ஏன் அவர் பேர் கட் ஆகுதுன்னா அந்த இடத்துல கட்டான இடத்துல ஜார்ஜ் மேலே ஏறுறாரு.
4வது இடத்துல அவர் இருக்கார். இவர் கட்டானோன்னா 3வது இடத்துக்கு ஜார்ஜ் வர்றாரு. இவர் ஏன் கட்டாகிறாருன்னா கணக்கு வழக்குக்கு சரியாக சமர்ப்பிக்கலைன்றதுனால இவர் பேர் கட்டாகுது. அந்த 3வது இடத்துல இப்படி 4லேருந்து 3ல் ஏறினார்ல, அவர் கமிஷனர், அவர் டிஜி ஆகுறாரு. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இதில் இதை பற்றி பேசணும்னா அவ்வளோ விஷயங்கள் இருக்குது.
அதாவது கஷ்டப்பட்டு சிவில் சர்வீஸ் எழுதி ஐபிஎஸ் அதிகாரி ஆறது மட்டும் முக்கியம் இல்லை, அதுக்கப்புறம் தான் உண்மையான.
இல்லைங்க, நான் என்ன சொல்கிறேன், ஐபிஎஸ் அதிகாரி வந்துட்டீங்க, ஐபிஎஸ் அதிகாரிக்குரிய மரியாதை வேறு லெவலுங்க. கடவுள் மாதிரி ஒரு இது மாதிரி இருப்பாங்க. அவங்களுக்கு ஆடலின்னா 2-3 காருன்னா எல்லா இதுவும் இருக்கும். ஒன்றே ஒன்று இந்த மாதிரி பொது வெளியில் ஒரு பெரிய மரியாதை அது இருக்காத தவிர ஐபிஎஸ்ன்னு இருக்கிற எல்லாருக்குமே அந்த இது இருக்கும்.
லா அண்ட் ஆர்டர்
அவரவர்கள் மனநிலையை பொறுத்து தான் சொல்கிறேன் நான். எவ்வளோ அற்புதமான ஆஃபீஸர்கள் போடான்ட்டு அவங்க வேலையை பார்த்துட்டு அவன் என்ன பணியோ அதை பெஸ்ட்டாக பண்ணிட்டு போயிடுவாங்க. அந்த மாதிரி ஆஃபீஸர்ஸ்லாம் இருக்காங்க. இன்னும் சில பேர் இந்த மாதிரியே வரணுன்னே அதுக்குன்னே காய் நவுத்துவாங்க. அப்படிப்பட்ட ஆளுங்களையும் பார்த்துருக்கோம். அதனால் எல்லாம் மனிதர்கள் இல்லையா? இப்போ பத்திரிகை துறையிலே பாருங்கள், அவன் வேலையை பார்த்துட்டு பண்ணிட்டு போகிறவன் இருக்கிறான். அவன் காலை பிடிச்சிக்கின்னு இது பண்ணிக்கின்னு ஒரு இடத்துல வந்து உக்காந்துக்கிட்டு இருக்கிறவனும் இருக்காங்க. அந்த மாதிரி எல்லா இடத்துலையும் எல்லாம் இருக்கிற மாதிரி இங்கேயும் இதுலேயும் இருக்குது, ஐஏஎஸ்லேயும் இருக்குது. அதனால் நீங்கள் இதை எப்படி எப்படிலாம் இல்லை, ஐபிஎஸ்ன்றது ஒரு போஸ்ட்டு, அது வர்றாத பெரிய விஷயந்தான். 20 நாள் கமிஷனராக இருந்தவங்களாம் இருந்திருக்காங்க. சேகர்னு ஒருத்தர் வந்தவொடனே அங்கே கோர்ட்டில் ஜாதி கலவரம் மாதிரி மாணவர்கள் அடிச்சிட்டாங்கல்ல, 2 மாதம் வந்தார், அனுப்பிச்சி விட்டாங்க. இந்த மாதிரி பலரும் இருக்குது. ஏன் இந்த சைலேந்திர பாபுவே லாண்ட் ஆர்டர் அடிச்சு போட்டு கொஞ்ச நாள்ல தூக்கி விட்டாங்க jayalalitha.
தீயணைப்புத்துறை போயிட்டு அனுப்பிச்சு விட்டாங்க.
வேறு ஏதோ ஒன்று மாற்றி விட்டாங்க. லாண்ட் ஆர்டர் ஏடிஜிபிலாம் நீங்கள் வருஷக்கணக்கில் இருக்கவங்களாம் இருக்காங்க. ஆனால் இவர் 20 நாள் கூட இல்லை, அனுப்பிச்சி விட்டாங்க.
கண்டிப்பாக சார், பார்க்கலாம். நீதிமன்றத்துக்கு அடுத்து வழக்கு வரப்போகுது, அதை வச்சு தான் வந்து இந்த முடிவுகள்லாம் எடுக்கணுன்ட்டு நேரம் ஒதுக்கி நிறைய தகவல் பகிர்ந்துட்டீங்க. நேரத்துக்கு நன்றி சார்.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.
சாப்பிட்டு பாருங்க, டேஸ்ட் சும்மா கெத்தா இருக்கும்.
Daily double roasted rava, the perfect rava.
Coimbatore corporation லிமிட்ல இருந்து 2 கிலோமீட்டர்ல லேண்ட் 8 லேக்ஸ்க்கு. Sri Baby Properties, Coimbatore.